நான் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன். கேப்டன் அப்படின்னாலே உணவு, உணவு தான் கேப்டன். அவர் செய்யாத எந்த துறையில கால் வச்சாலும் அதுல இருந்து ஒரு கருணை இருக்கும். அவங்க சார்ந்தவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனையோ அதை அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் தீர்த்து வச்சிருக்காரு. கேப்டன் அப்படின்னாவே ஒரு கருணை உள்ளம், கொடை வள்ளல். அதாவது 7 வள்ளல் சொல்லுவாங்க, 8வது வள்ளல் எம்ஜிஆர் அப்படின்னா 9வது வள்ளலா மக்கள் பார்க்கறது கேப்டன் மட்டும்தான். 7 வள்ளல்கள், கடையேழு வள்ளல்கள், அதன் பிறகு வந்தது 8வது வள்ளல் எம்ஜிஆர், 9வது வள்ளல் அப்படின்னா அது கேப்டன் தான். இன்னைக்கு உலகம் 9வது வள்ளலா கேப்டன் ஏற்றுக்கிட்டு இருக்கு. எங்க கூட பயணிச்சதுல அவருடைய நிறைய நினைவுகள் சொல்ல வேண்டியிருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். என்னுடைய பெண், அதாவது 2017 எனக்கு இரண்டாவது மகள் வந்து ஸ்டேட் அளவில் 10வது 10th வந்து 500க்கு 500 மார்க், 500க்கு 450 மார்க்கு ஸ்டேட்டில் வந்து முதல் மாணவியாக வந்திருந்தா. நான் எங்கேயோ வேலையாக இருந்துகிட்டு இருந்தேன். எனக்கு ஒரு ஃபோன் வருது. யாருன்னு பார்த்தா கேப்டன் இருந்து ஃபோன் வருது. எப்படி வாங்கினாரு, எப்படி செய்தி தெரியாது, தெரியுமா தெரியாது. ஆனால் என்ன பண்ணாருன்னா, அங்கேருந்து ஃபோன் வருது, நான் கேப்டன் பேசுறேன்றாரு. என்னால் நம்பவே முடியல. சொல்லுங்க அப்படின்ற கேப்டன் கோவிந்தராஜ் நான் கேப்டன் பேசுறேன்றாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்புறம் தான் எனக்கு அண்டர்ஸ்டாண்டிங், நம்ம கேப்டன் குரல்னு பார்த்ததுக்கப்புறம் வணக்கம் கேப்டன் சொல்லுங்க அப்படின்னு. உங்க பொண்ணு வந்து 10th pass பண்ணியிருக்காங்க, முதல் இடத்துல வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னாங்க. அப்போ அதுக்கு நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அது உங்களுடைய ஆசீர்வாதத்தை அப்படின்னு. ஐயோ தப்பு தப்பு தப்பு, அவர் சொன்ன விஷயம் என்னுடைய ஆசீர்வாதம் இல்லை, உங்க பொண்ணு நல்லா படிச்சிருக்கு அதனால வந்துச்சு. எந்த தலைவருமே இப்படி ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. உங்களால உங்க ஆசீர்வாதத்தோட என் பொண்ணு முதல் மாணவி வந்திருக்குன்னு சொன்னா ஆமா அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்குவாங்க ஒழிச்சு. ஆனா கேப்டன் என்ன பண்ணாரு, தப்பு தப்பு தப்பு, உங்க பொண்ணு நல்லா படிச்சது அதனால முதல் மாணவியா வந்திருக்கு அப்படின்னு சொன்னதோடு இல்லாம உங்க பொண்ணு என்ன படிக்க விரும்புதோ அதை படிக்க வைங்க. எவ்வளவு பெரிய ஒரு முற்போக்கு சிந்தனை என் மனசுல அப்படியே பதிஞ்சிச்சு. இந்த விஷயமெல்லாம் பேசிட்டு என் பொண்ணுகிட்ட பேசினாரு. என் பொண்ணு வந்து பெரியப்பான்னு சொன்னோன்னே இந்த பெரியப்பான்னு சொன்ன செய்தியை கேட்டு என்ன பண்ணாரு, ஒரு தலைமைக்கு வர சொன்னாரு. ஒரு 6 மாசம் இருக்கும். அப்ப இருந்த மாவட்ட செயலாளர்கிட்ட என்ன பண்றாரு, கூப்பிட்டு, நான் அந்த பெரியப்பான்னு அந்த பொண்ணு கூப்பிட்டுச்சே, அந்த பொண்ணு நீங்க என்ன கூப்பிட்டுறாம இருக்கீங்க, கோவிந்தராஜோட பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அப்போ வந்து அந்த மாவட்ட செயலாளர் சொன்னாரு. இப்படி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நினைவு கூர்ந்து அந்த பொண்ணை பெரியப்பான்னு சொன்ன உடனே பொண்ணை பார்க்கணுங்கிற ஒரு விஷயம் வந்து அது இன்னமும் என் மனசுக்குள்ள இருக்கு. அந்த நேரத்து காலகட்டத்தில் கொரோனா வந்துருச்சு. அந்த டைம்ல எங்களால் அடுத்து அந்த சொல்ல அந்த டைம் வந்து பார்க்க முடியல. ஆனால் வந்து 2-3 முறை அவர் இருக்க வந்து அந்த செயற்குழு பொதுக்குழுவில் அவர் இருக்கிற அந்த பெரிய மேடையில ஏறி பேச வச்சு கேப்டன் அழகு பார்த்துருக்காரு. அதை நான் வந்து ரொம்ப சந்தோஷமா அந்த காலகட்டங்களை அனுபவிச்சிருக்கேன். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு தேமுதிக கேப்டனுடைய அவர் என்ன நினைச்சாரோ அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. அவருடைய எண்ணம் மக்கள் மனதுக்கு இப்போ அவருடைய செயல், அவருடைய செஞ்சதெல்லாம் நல்ல விஷயமெல்லாம் போய் மக்கள்லாம் அதை இப்போ பெருமளவில் வரவேற்று கொண்டாடுறாங்க. கேப்டன் பாருங்க, கேப்டன் ஆலயத்துக்கு வந்து நான் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு மணி நேரம், இந்த ஒரு மணி நேரத்தில் சாரசாரியாக வந்துட்டு இருக்காங்க. சாரசாரியா மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அது இதை தாண்டி கேப்டன் வழியில கேப்டன் இருக்கிற இடத்துக்கு எங்க அண்ணி கட்சியோட பொதுச் செயலாளர் அவர்கள் இன்னைக்கு கேப்டன் இருந்து என்ன செய்வாரோ அந்த இடத்த அப்படியே தக்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. மக்கள் மட்டும் இல்லை, அனைத்து கட்சியுமே தமிழ்நாட்டில் ஒரு பெண் தலைவி வந்து ஒரு ஆண் தலைவருக்கு நிகரா தன்னை எப்படி ஒரு சிறப்பான கட்சியை நடத்திட்டு இருக்காங்களே, பொதுமக்களுடைய பிரச்சனை எடுத்து பேசுறாங்களே, அவங்களுக்கு கண்டு வந்து அவங்கெல்லாம் அஞ்சு கூடிய அளவுக்கு எங்க அண்ணி வந்து வளர்ந்துருக்காங்க. அவருடைய மகன், கேப்டனுடைய மகன் தம்பி விஜயபிரமா அவர்களும் எங்க போனாலும் சரி அவரை வந்து பார்த்து ஒரு கேப்டனாவே பார்க்கறாங்க. கேப்டன் பிள்ளையா இருந்தாலும் கேப்டன் இன்னொரு கேப்டன் வந்துட்டாரு, நம்மளை வாழ வைப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. எங்க தம்பி விஜயபிரமாகரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் இருக்கிற நிரப்ப போறாரு. அவரும் கேப்டன் மாதிரியே ஒரு எந்த செயலுக்கு போனாலும் சரி, எல்லா உதவுறதா இருக்கட்டும், நல்ல அதாவது ஒரு முடிவு நல்லதா சொல்றதா இருக்கட்டும், எல்லா விஷயம் கேப்டன் போலயே சுறுசுறுப்பாகவும் மக்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நடந்துக்கிறாரு. இதெல்லாம் எங்களுக்கு பெருமையா இருக்கு. அந்நியார் அவர்களையும் கேப்டன் அவர்களையும் தலைமையில் இந்த கட்சி சிறப்பாக நடக்குது. அதனுடைய கீழே நாங்களாம் தொண்டர்கள்லாம் சந்தோஷமா கட்சியை இந்த 2026 தேர்தலுக்கு வெற்றிக்காக நாங்கள்லாம் பாடுபடுவோம். கேப்டன் என்று மனசில் வச்சிருப்போம். கூறிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.